வசனம் எரேமியா 16:19. என் பெலனும் என் கோட்டையும் நெருக்கப்படுகிற நாளில் என் அடைக்கலமாகிய கர்த்தாவே என்று எரேமியா சொல்கிறார். நெருக்கப்பட்ட 5 பேரை மட்டும் பார்ப்போம். முதலாவது இயேசு கிறிஸ்து. கர்த்தரோ அவரை நெருக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். இரண்டாவது யோபு. சாத்தான் யோபுவை நொறுக்கியுள்ளான், எல்லாம் இழந்து போயின. மூன்றாவது நெகேமியா. அலங்கம் கட்டப்பட வேண்டிய சூழ்நிலை, சத்துருவின் தடைகள் வந்தது. நான்காவது எஸ்தர். யூத குலம் காக்கப்பட வேண்டும் என்ற சூழ்நிலை. ஐந்தாவது தாவீது. சிறு வயது முதல் கொண்டு அவனுக்கு நெருக்கம் உண்டானது என்று பார்க்கிறோம். ஆகையால் நமக்கும் நெருக்கமான சூழ்நிலையாய் இருந்தால் எரேமியாவைப் போலவே என் பெலனும் என் கோட்டையும் நெருக்கப்படுகிற நாளில் அடைக்கலும் ஆகிய கர்த்தாவே என்று சொல்லுவோம். நம்மையும் நம்முடைய சூழ்நிலையும் மாறிப்போகும். ஆமென். அல்லேலூயா.